ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 21 செப்டம்பர் டே டைம் வந்து 7:10 PM. பார்க்க போகிறது வந்து 23ர்லேருந்து 27th வரையும் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது. ஸோ இது வந்து மந்த் எண்டு. ஸோ ஈக்விட்டி ஆப்ஷனோட எக்ஸ்பைரி நமக்கு 26ஆம் தேதி இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டில் கொஞ்சம் இந்த யூஎஸ் எலெக்ஷனோட ஃப்ளோட்டிங் இருக்கும். அக்டோபர் மாதம் Diwali இருக்குது. ஸோ அதை பற்றி டிஸ்கஷன் நடக்கும். ஸோ அக்டோபர் மாதத்தில் ஏன்னா செலவு இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் வால்யூம் குறையும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நமக்கு 15ஆம் தேதிக்கு மேலே நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் யூஎஸ் எலெக்ஷன் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ வர வாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வாலட்டைல் ஹெவியாக இருக்கும் ஈக்விட்டி ஆப்ஷனால். ஓகே, ஈக்விட்டி எக்ஸ்பைரி இருக்குங்கிறதுனால நமக்கு வாலட்டைல் இது அதிகமாக இருக்கும் ஈக்விட்டி ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனால். ஸோ அந்த வாலட்டைல் வச்சு பார்த்தோம்னா எனக்கு ரெண்டு க்ளூ கிடைக்குது. இந்த 25,980 ஆல்மோஸ்ட் 25,600ன்றதை வச்சுப்போமா, 615 வச்சுப்போம். நாளைக்கு மண்டே ஓப்பன் ஆக சொல்லும். 25,650-யே வர வாரம் மார்க்கெட் கிராஸ் பண்ணலை அப்படின்னா வர வாரம் ஃபுல்லாகவே நம்ம வாலட்டைல் எடுத்துக்கலாம். அதாவது இந்த வாரம் நம்ம எப்படி லாபம் பை சைடு செல் சைடு பார்த்தோமோ அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம வரப்போகிற வாரமும் பை சைடும் லாபம் பார்க்கலாம், செல் சைடும் லாபம் பார்க்கலாம். ஓகேங்களா? எப்போ இந்த 26,000 கிராஸ் பண்ணலை அப்படின்னா, சப்போஸ் இந்த 26,000 இந்த 26,050 பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 2000 பாயிண்ட்ஸ் மேலே ஷார்ட் இருக்கு. ஒரு 1 or 3 டேஸில் மேலே போயிடும். ஓகேங்களா? சப்போஸ் நாளைக்கே உங்களுக்கு 26,050 ஹிட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யோசிக்கவே வேணாம். ஒரு ஜீரோ ஹீரோ கால் ஆப்ஷனை நெக்ஸ்ட் வீக்கில் இருக்கிற ஜீரோ ஹீரோ கால் ஆப்ஷனை Nifty யில் வாங்கி வச்சிருங்க. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மினிமம் 1000 பாயிண்டாவது கிடைக்கும். மேக்ஸிமம் 2000 30,000ங்கிறது மேஜர் டார்கெட்டாக வச்சிருப்போம். அடுத்த டார்கெட் Nifty யோட அடுத்த டார்கெட்டு. அதே மாதிரி இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த வீக்னஸ் அப்படிங்கிற பொசிஷனை கிராஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ரிஸ்கி ஸ்டேஜ்னு சொல்கிற அந்த 25,800 வரையும் அவங்க பிரேக் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ மண்டே நமக்கு கேப் அப் ஓப்பனிங் தான் இருக்குங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் நல்லா முடிச்சிருக்காங்க நேற்று. ஓகேங்களா? அதனால இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி ஓப்பன் பண்ணவும் நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. மண்டே கேப் அப் ஓப்பனிங் கொடுத்து ஓப்பன் ஆக்கவும் முயற்சி பண்ணலாம். பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அப்படி டவுனில் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கீழே இந்த ஸ்பாட் வரையும் வரலாம், 25,614 வரையும் வரலாம். அதிகபட்ச ட்ராப் அடிச்சாங்கன்னா இந்த 25,400 வரையும் வந்துட்டு மறுபடியும் மேலே தான் ஏறுவாங்க. ஸோ கால் ஆப்ஷனில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ லோ ப்ரைஸில் வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம். ஓகேவா? புட் ஆப்ஷன்ஸ் வந்து சின்ன டார்கெட் வச்சு நம்ம எக்ஸிட் ஆகுவோம். இது வாலட்டைல் இருந்தா, அதாவது இந்த 26,000 இல்லைன்னா 26,050 கிராஸ் பண்ணாத இருந்தா, கிராஸ் பண்ணிடுச்சுன்னா புட் ஆப்ஷன் பக்கம்லாம் அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. கால் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான். என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா இந்த பக்கம் இருக்குல்ல ப்ரீமியம், கால் ஆப்ஷன் ப்ரீமியம், இது எதுவுமே நார்மல் ப்ரைஸில் இருக்காது, எல்லாமே விலை அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு இங்கே 128 ரூபா இருக்குன்னா நாளைக்கு பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா அதே 128 தான் இருக்கும் மண்டே பார்க்க சொல்லும். ஏன்னா அதோட ப்ரைஸ் குறைஞ்சிருக்காது. 60 ரூபா 70 ரூபா இருக்க வேண்டிய இடத்துல 128 ரூபா இருக்கும். ஸோ நம்ம கை காசை அதிகமாக போட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எல்லா இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸும் வர வாரங்கள் எல்லாமே ட்ரேட் பண்ணுவாங்கன்னு எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸ்னால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸோட மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ப்ரீமியம் எல்லாம் வேற மாதிரி காட்டணிட்டு அதை வர வாரம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போனா இந்த 25,950 கிராஸ் பண்ண பிறகு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 26,015 வச்சுப்பீங்களே. ஆமாம், 26,050 கிராஸ் பண்ண பிறகு இந்த சூழ்நிலை வரும். ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் New High அப்படிங்கிற இடத்த நோக்கி ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க அதை தான் பேஸாக வச்சு மூவ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த நியூ ஹையை பிரேக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 57,500 அப்படிங்கிற ரேஷியோ இருக்குது. ஆனால் இவங்க வாலட்டைல மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கோட்டாக் பேங்க் வீக்காக இருக்காங்க, ஐசிஐசிஐ தன்னை அதிகமாக காட்டிக்கல, எஸ்பிஐ பெருசாக காட்டிக்கல, ஆக்சிஸ் பேங்க்கும் தன்னை பெருசாக காட்டிக்கல. ஸோ Bank Nifty வாலட்டைல் கொடுத்தாங்கன்னா Nifty கண்டிப்பாக 25,900 கிராஸ் பண்ணாது. அதனால் அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இது ஒரு ரியல் மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம மண்டே நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணேன். நம்ம GAGA SHARE டெலிகிராம் இருக்குது இல்லைங்களா, அதில் நான் உங்களுக்கு மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத போஸ்ட் பண்ணுறேன். போன வாரம் மாதிரி நல்ல லெவல்ஸ் நம்ம ட்ரேட் பண்ண Profit பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் அட்வைஸரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுறது நல்லது. எனிவே, ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வாரம் எல்லாமே நம்ம Investment மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக, நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ வர வாரங்கள்லேருந்து நம்ம Investment பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம முக்கியமான ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வக்ரஞ்சி சொல்கிறேன். ஸ்மால் ப்ரைஸ் இன்வெஸ்டருக்கு 25 ருபீஸ் வந்திருக்காங்க. இவங்க இப்போ 52 வீக் ஹையை பிரேக் பண்ண முயற்சி பண்ணுவாங்க ஆஸ் சூன் அஸ் பாசிபிள். ஓகேங்களா? லாங் டேர்ம் போகிறீங்க அப்படின்னா இப்போ வாங்குறீங்கன்னா மறுபடியும் 20 ரூபா வந்த உடனே ஒரு ஆவரேஜ் பண்ணணும். 15 20 சாரி 15 10 5 அந்த மாதிரி 5 ரூபா 5 ரூபா குறைய குறைய ஆவரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி ஆவரேஜ் பண்ணுறீங்கன்னா மட்டும் இந்த ஷேரை நீங்கள் வாங்கலாம். ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி Nifty 27,500 இருக்குங்கிறதுனால வக்ரஞ்சியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த முடியும். ஓரளவுக்கு நல்ல லாபம் பார்க்கலாம். நான் பென்னி ஸ்டாக் சொல்லணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு உங்களுக்கு வக்ரஞ்சியை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸ்விக்கி எனக்கு இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. எப்போ ஐபிஓ இந்த வாரம் ஐபிஓ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். வந்தால் ஓரளவுக்கு என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பேஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போதைக்கு அன்லிஸ்டட் ஷேரில் ஸ்விக்கி வந்து நமக்கு 535 கிடைக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 575 வரையும் போகுது. ஓகே, 575 கிரேப் மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்கிது. சப்போஸ் உங்களுக்கு ஸ்விக்கி இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் குவான்டிட்டி 25 வாங்கணும். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.